இந்த ப்ராடக்டை நீங்க கொதிக்க வைக்கணும் அப்படின்லாம் அவசியமே இல்லைங்க. இது ஹாட் ஆர் கோல்டு, அதாவது குளிர் கோல்டா இருக்கிற பால் இல்லைன்னா தண்ணி, ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற தண்ணி, எதுல வேணாலும் நீங்க கலந்து குடிக்கலாம். இது ஒரு இன்ஸ்டன்டா குடிக்கக்கூடிய ஒரு பானம். இதை ஜஸ்ட் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை ஜஸ்ட் போட்டுக்கோங்க. அது கூட இது ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற பால். அவ்வளவுதாங்க. நல்லா கலந்துக்கோங்க. இந்த ப்ராடக்ட்டை நீங்க ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். அவங்க இன்டர்வல் டைம்லயோ லஞ்ச் டைம்லயோ ஜஸ்ட் தண்ணியை மட்டும் ஊத்தி ஷேக் பண்ணிட்டு குடிச்சாக்க போதும். இதுல உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்கள் இருக்குங்க. நமக்கு ஆப்பிள் பத்தி, பீட்ரூட், கேரட், இதுல இருக்கிற பெனிஃபிட் எல்லாமே நமக்கு தெரியுங்க. அது மட்டும் இல்லாம டேட்ஸ் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களோட வளர்ச்சிக்கும் சிறியவர்கள் இருந்து பெரியவர்கள் வரை யார் வேணாலும் இதை சாப்பிடலாம். இதுல வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவோ கெமிக்கலோ ஆர்டிபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கலைங்க. நீங்க பாக்குற கலர் எல்லாமே பாத்தீங்கன்னா நேச்சுரலா இந்த பீட்ரூட், கேரட், டேட்ஸ், ஆப்பிள் இதுல என்ன கலர் கொடுக்குமோ அது மட்டும் தாங்க இதுல. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. எங்க ப்ராடக்டோட பிடிஎஃப் உங்களுக்கு வந்து சேரும். வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் எங்களை மாதிரி பெண் தொழில் முனைவோர் லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.